ஒருத்தனை பார்த்து இவன் தாழ்ந்த ஜாதி, இவன் தீட்டுள்ளவன், இவன் அசுத்தன் என்று சொல்லுவானால் அவன் ஜெபிக்கிறவன் கிடையாது. அவன் தேவனை நோக்கி ஜெபிக்கிறவன் கிடையாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்ன ஆமேன் வரல?
ஆமென்.
ஆமேன். உண்மையா ஜெபிக்கிறவன் தேவன் சுத்தமாக்கினவனை பார்த்து தீட்டுள்ளவன் சொல்ல மாட்டான். மொத்தமே ரெண்டு கூட்டத்தார் தாங்க உண்டு. சிலுவையை குறித்த உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியம், ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கு தேவபலன். மொத்தமே ரெண்டு கூட்டம் தான் உண்டு. ஒன்று ரட்சிக்கப்படுகிற கூட்டம், இன்னொன்று கெட்டு போகிற கூட்டம். இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள், இயேசுவை மறுதலிக்கிறவர்கள் கெட்டு போகிறார்கள். இதுல எந்த ஒரு மனுஷனை பார்த்து அசுத்தன் என்றும் ஏமேன் தீட்டுள்ளவன் சொல்லக்கூடாது. நீதிமொழிகளில் சொல்லப்பட்டிருக்கிறது, பிறனை அவமதிக்கிறவன் பாவம் செய்கிறான். நம்ம எல்லாம் பல மணி நேரம் ஜெபம் பண்ணிட்டு ஆட்களின் தரத்தை வைத்து காரியங்களை வைத்து நாம் கணக்கிடுவோமானால் பரலோக நிறைய திட்டங்கள் நம்ம நம்ம வாழ்க்கையில தேவனால் நடப்பிக்க முடியாது. ஒன்பதாவது அதிகாரத்தில் புறஜாதிகளுக்கு அப்போஸ்தலனாகிய பவுலை தேவன் தெரிந்தெடுத்துட்டார். ஆனா புறஜாதிகளுக்கு வாசலை திறந்து கொடுக்கிற அந்த அந்த ரோலை வந்து பேதுருக்கு தான் வச்சிருக்கிறார். பேதுரு செய்யணும். பேதுரு உன்னுடைய இந்த தீர்மானத்தினால எத்தனை பேர் பயன்பட முடியாம இருக்கிறாங்க தெரியுமா? பேதுருவுக்கு கர்த்தர் உணர்த்துகிறார், பேதுருவை திருத்துகிறார். பேதுரு சொல்றாரு, உங்களுக்கு தெரியும்ல யூதன் இப்படியெல்லாம் வரமாட்டான்னு, நானும் வர வந்திருக்க மாட்டேன், நான் மட்டும் திருத்தப்படலைன்னா நான் வந்திருக்க மாட்டேன். கர்த்தர் என்ன என்ன சொன்னார் தெரியுமா? எந்த மனுஷனையும் தீட்டுள்ளவன் என்றும் அசுத்தன் என்றும் சொல்லாத. என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்றேன், எந்த ஒரு மனுஷனையும் இவன் தீட்டுள்ளவன் இவன் அசுத்தன் அப்படி சொல்ற ரைட்ஸை தேவன் நமக்கு தரல. ஆமென். அவ திருந்த விரும்பாதவன் ஜெபிக்கிறத ஸ்டாப் பண்ணிடுவான். ஜெபிச்சா அவர் என்னதான் செய்யறாரு?
திருத்துவார்.
திருத்துறாரு. அதனால வேண்டாம், என்ன செஞ்சிருவோம்? அதனாலதான் ஒளியை பகைக்கிறான் அப்படின்னு இருக்கு. பொல்லாப்பை செய்ய விரும்புகிறவன் ஒளியை பகைக்கிறான், ஒளியின் இடத்துல வராது இருக்கிறான்.
பகை.
வந்தாலே இப்படி சொல்றார், வந்தா திருத்துறார். ஆமென். வந்தாலே திருத்துறார், வந்தா திருத்துவார். திருத்தலைன்னா பேதுருவும் வாழ்க்கையில தேவ சித்தம் ஒரு பகுதி மட்டும்தான் நிறைவேறப்பட்டிருக்கிறது. பெந்தேகோஸ்து நாளிலே கீயை ஓபன் பண்ணி கொடுத்த நடந்து இன்னொரு பக்கம் இருக்கு, பரலோகத்தின் திறவுகோலை உன் கையில கொடுத்திருக்கு. அதன் அர்த்தம் என்ன? உன்னை கொண்டு செய்ய வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது. புறஜாதிகளிடத்துல இந்த சுவிசேஷம் பிரசங்கிக்கப்பட முதல் ஆளா பேதுரு நிக்கணும். ஆனா நான் யூதன், நான் எப்படி போவேன்? ஆண்டவர் பார்த்தார், வெளிப்படுத்துறார், பேதுரு தப்பு, தேவன் சுத்தமாக்கிட்டார். இனி நீ அப்படிதான் பார்க்கணும். எந்த மனுஷனையும் தீட்டுள்ளவன் என்றோ அசுத்தன் என்றோ சொல்றதுக்கு உனக்கு ரைட்ஸ் கிடையாது.
ஆமென். ஜெபிக்கும் போது தேவன் என்ன செய்யறார்? திருத்துவார். நீ பலிபீடத்துல பலியை கொண்டு வைக்கும் போதே ஆண்டவர் திருத்துவார். ஏய், உன் சகோதரன் பேர்ல குறை இருக்கு, போ போ போய் சால்வ் ஆயிட்டு வா. இல்ல ஆண்டவரே, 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 டைம் இல்ல ஆண்டவரே, இந்த பலியை மட்டும். ஆண்டவர் என்ன கேட்பார் தெரியுமா? நம்ம அவர்கிட்ட ரொம்ப பிஸின்னு ஓடும் போது ஆண்டவர் நம்மளை பிடிச்சு வச்சு கேட்கிற கேள்வி என்னன்னா, என்னை விட பிஸியோ? கேட்பாரா கேட்க மாட்டாரா? இந்த பூமியிலே எல்லா மனிதனுக்கும் உறங்குறதுக்கு டைம் உண்டு. ஒரே ஒருத்தருக்கு மட்டும் உறங்குறதுக்கு, ஏன் கண்ணிமை மூடுறதுக்கு கூட டைம் இல்லை. அவர் தான் என் ஆண்டவர். அவர் உறங்குனார்னா அவ்வளவுதான். கொஞ்ச நேரம் தூங்குனார்ல போட்ல, நடந்தது என்ன பாத்தீங்கல்ல? இவ்வளவு நம்ம இங்க தூங்கும் போது அமெரிக்காக்காரன் எழும்பி இருந்து ஓ லார்ட் ஜீசஸ் அப்படிமா. அவருக்கு ரெஸ்டே இல்ல. அவர் சொல்றாரு, நான் வெயிட் பண்றேன், நீ போய் ஒப்புரவாயிட்டு வா, சால்வ் ஆயிட்டு வா. இல்ல ஆண்டவரே, டைம் இல்ல ஆண்டவரே. ஆண்டவர் பாப்பார், உனக்கு டைம் கொஞ்சம் குறைச்சிட வேண்டியதுதான். காலங்கள் அவர் நினைச்சா கூட்டவும் முடியும், குறைக்கவும் முடியும். ஹல்லேலூயா. மனுஷன் பாவம் செஞ்சதும் டைம் குறைச்சார்ல. மனுஷனுடைய ஆயுசு நாட்கள் இனி நூத்தி இருபது குறைச்சார்ல. எசேக்கியா அழுது கெஞ்சினதும் கூட்டினாரா இல்லையா? ஆமே, ஹல்லேலூயா. நம்முடைய காலங்கள் டாக்டர்ஸ் கையில் இல்ல, நம்மை சிருஷ்டித்தவர் கையில் இருக்கிறது. அவரால் கூட்டவும் முடியும், சொல்லுங்க, ஆ குறைக்கவும் முடியும். ஹல்லேலூயா. அவர்கிட்ட போய் ஆண்டவர் டைம் இல்லை. ஆமாடா உனக்கு டைம், ஆமா டைம் இல்லைன்னு டைம் இல்லைன்னு சொல்லி டைமை குறைச்சிடாதீங்க. ஹல்லேலூயா. சொல்லும் ஆண்டவரே, ஏ இல்லப்பா இந்த தப்பு இருக்குப்பா உன்ட்ட. ஓகே ஆண்டவரே மாத்திக்கோங்க. பேதுரு சொல்றார், நான் யூதன் தெரியும்ல, வரக்கூடாதுன்னு தடை விதிக்கப்பட்டிருக்கு. ஆனா நான் ஏன் வந்திருக்கேன்னு தெரியுமா? நான் திருத்தப்பட்டவன்,
ஆமென்.
நான் திருத்தப்பட்டவன். எப்படி பேதுரு திருத்தப்பட்டீங்க? நான் ஜெபம் பண்ண போய் உக்காந்தேன், என் அப்பா என்னை திருத்தினார். ஹல்லேலூயா. அடுத்து என்ன செய்கிறார் தெரியுமா? மத்தேயு ஆறு ஆறு வாசிங்க, நம்ம ஜெபிக்கலாம். மத்தேயு சுவிசேஷம் ஆறாவது அதிகாரத்தின் ஆறாவது வசனம். நீயோ ஜெபம் பண்ணும்போது
உன் அறை வீட்டுக்குள் பிரவேசி
பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ண, அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா.
பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலனளிப்பார்.
கைகளை உயர்த்தி ஆமென்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஜெபிக்கிறவனுக்கு அவர் பதில் அளிக்கிறவர் மாத்திரமல்ல, ஏற்ற வேளையிலே பலன் அளிக்கிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா.
ஜெபிக்கும் போது வாக்கு கொடுக்கிறார், பதில் அளிக்கிறார். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் பலன் அளிக்கும் போது எப்படி பலன் அளிப்பார் தெரியுமா? வெளியரங்கமாய். பதில் நமக்கு மட்டும்தான் தருவார். இல்ல, கர்த்தர் எனக்கு வாக்கு தந்தார். அப்படிதானே எசேக்கியா சொல்றா, கர்த்தர் எனக்கு வாக்கு தந்தார். ஆனா பலன் அளிக்கிறது எல்லா கண்கள் காண பலன் அளிப்பார்.
ஆமென்.
பனிரெண்டு வருட பெரும்பாடுள்ள ஸ்திரீ என்ன சொல்லிட்டு வரா? நான் அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தையாகிலும் தொட்டு சொஸ்தமாவேன்னு சொல்லிட்டு வரா. சொல்லிட்டு வந்து தொட்டு சுகம் கிடைச்சிட்டு, அந்த சுகம் கிடைச்சதும் அவ போய் ஒளித்து நிற்கிறா. கர்த்தர் அப்படி விடல, எல்லா கண்களுக்கு முன்பாய் அவளை கொண்டு வந்து நிறுத்தி எல்லாரும் கேட்க அவளை சாட்சி சொல்ல வைக்கிறார். இன்றும் அவளுடைய சாட்சி பேசப்படும் அளவுக்கு வெளியரங்கமாய் பலன் அளிக்கிறார். அதே போலதான் தேவ சமூகத்திலே ஜெபிக்கிற அன்பு சகோதரா சகோதரி, அந்த ரங்கத்திலே உன் ஜெபத்தை கேட்டு உனக்கு வாக்கு தந்திருக்கிறார். ஆனால் அவர் பதில் அளிக்கும் போது எல்லா கண்களும் இதை பார்க்கும். ஆகாதென்று தள்ளின இந்த கல் எப்படி தலைக்கல்லாயிற்று? எல்லாரும் சொல்லுவாங்க, இது கர்த்தராலே ஆயிற்று. கைகளை உயர்த்தி ஆமென்.